வணக்கம் அன்பான சொந்தங்களே, நறுக்கென்று நான்கு வார்த்தை உங்களுடன் நகுலா சிவநாதன். ஆம், இன்றைக்கு நாங்கள் என்ன விடயத்தை பேச போறோம்னா, இந்த பரிசு பொருட்கள். இந்த பண்டிகை காலங்களில குழந்தைகளுக்கெல்லாம் பரிசு பொருட்கள் கொடுப்போம். அந்த பரிசு பொருட்கள் ஏன் கொடுக்க வேண்டும், அதனால் ஏற்படுற விளைவுகள் என்ன என்று நாங்கள் சிந்தித்து பார்த்தோம்னா, நிச்சயம் பரிசு பொருட்கள் பகிர்ந்து கொள்ளப்பட வேண்டும் என்பது உண்மை. என்ன சொல்லுவார்கள், நத்தார் தாத்தா எல்லாம் பரிசு கொண்டு வாரார், எங்களுக்கு தருகிறார் என்று. இவையெல்லாம் அந்த கதைகளில இருந்தாலும் பொதுவாக இந்த ஆண்டை நிறைவு செய்கின்ற மாதமாக இந்த மார்கழி இருப்பதை நீங்கள் அறிவீர்கள். மார்கழி என்றாலே மகிழ்ச்சிக்குரிய மாதம். இந்த மாதத்தை தான் பிள்ளையார் கதைகள், திருவெம்பாவை போன்றவை சைவ முறைப்படி, அதாவது சமய அனுஷ்டானங்களாக நடக்கும். அதே நேரத்தில் இந்த மாதத்தை தான் இயேசுவும் பிறக்கின்றார். ஆகவே இயேசுபாலன்ற பிறப்பை உலக மக்கள் கொண்டாடும் போது அந்த பரிசு பொருட்களை கொடுத்து மகிழ்வார்கள். சரி, அந்த நேரம்தான் கொடுக்காவிட்டாலும் புது வருடத்திலேயாவது முதலாம் தேதியாவது அந்த பிள்ளைகளுக்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதற்காக நாங்கள் உண்மையிலேயே பரிசு பொருட்களை கொடுக்கலாம். அப்ப இப்ப பார்க்க எப்படியான பரிசு பொருட்களை கொடுக்கலாம் என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது அல்லவா? அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் பரிசு பொருளை வயதுக்கேற்ற முறையில வாங்கி கொடுக்க வேண்டும். ஒரு பத்து வயது பிள்ளைக்கு ஒரு கைத்தொலைபேசியை கொடுக்க வேணும் என்ற அவசியம் இல்லை. அது வடிவா பக்குவமா அதை பார்க்க மாட்டது. ரெண்டாவது, எங்கேயோ அந்த பக்கங்களுக்கு போய்விடும். மூன்றாவது, படிப்பில் அது ஆர்வம் இல்லாமல் அதையே விளையாட்டாக வைத்துக் கொள்ளக்கூடிய நிலை இருக்கின்றது. ஆகவே சிந்திச்சு பார்க்க வேண்டும் எப்படியான பொருளை அவர்களுக்கு கொடுக்கலாம் என்று. ஒரு பந்தை விளையாடுகிற விளையாடுகிற பிள்ளை என்றால் நாங்கள் கொடுக்கலாம், அல்லது பாடசாலை பொருட்களை நாங்கள் கொடுக்கலாம், இல்லது விளையாட்டு பொருட்கள் பலவற்றை வாங்கி கொடுக்கலாம். இப்படி நீங்கள் அந்த குழந்தைக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து செய்தால் அது வாழ்க்கையிலே அந்த பிள்ளைக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும், உங்களுக்கும் திருப்தியாக இருக்கும். அதை விட்டுட்டு நாங்கள் விலை கூடிய பொருட்களை வாங்கி பிள்ளைகள் சரியாக பாவிக்காமல் அதை சில நேரம் உடைத்து விடக்கூடிய சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றன. சரி, ஒரு சிறுவன் வந்து விஞ்ஞான ஆராய்ச்சி செய்யக்கூடிய சிறுவனாயிருந்தால் அவனுக்கு விருப்பமான அந்த விஞ்ஞான உபகரணங்களை நீங்க வாங்கி கொடுக்கலாம். என்று அவன் சிந்தனை நுட்பம் அதை பூட்டி பார்க்கும்போது அவனுக்கு ஒரு மகிழ்ச்சி உருவாகும். அப்படி பார்க்க குழந்தைகளின் வயதை அவர்களின் தேவையை என்னவென்று அறிந்து நீங்கள் கொடுக்கிற பரிசு பொருள் குழந்தைக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஆதலால் பரிசு பொருட்கள் பண்டிகை நாட்களில் பகிர்ந்து கொள்வது மனதுக்கும் மகிழ்ச்சி, குழந்தைகளுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். அதை விட்டுட்டு அதை கொடுக்க கூடாது என்று நினைக்கிறது கூட தவறு என்று நாங்கள் நினைக்கிறோம். எப்ப எப்பொழுதும் ப பரிசை சொல்வார்கள் அன்பளிப்பு, அன்புக்கு அளிக்கப்படுற பரிசாக அந்த குழந்தைகளுக்கு ஒரு வருடத்தை நிறைவு செய்கின்ற இந்த மார்கழி மகிழ்ச்சிக்குரிய மார்கழியாக இருக்கும்போது அவர்களுக்கு அந்த பரிசு பொருட்களை கொடுப்பதில் அது பிரச்சனை இல்லை, கொடுக்கலாம் என்பதுதான் உண்மையான விடயம். அந்த வகையிலேயே இந்த பரிசு பொருட்களை பகிர்ந்து கொண்டு அன்பை பரிமாறிக்கொண்டு இனிப்பு பண்டங்கள் உண்டு கொண்டு மகிழக்கூடிய இந்த மார்கழி மாதம் எங்களிடமிருந்து விடைபெற்று செல்லுகிறது. ஆகவே இந்த ஆண்டில் நல்ல சிந்தனை, நல்ல எண்ணங்கள், நல்ல எதிர்பார்ப்புகள் அத்தனையும் நிறைவேறாவிட்டாலும் அடுத்த ஆண்டில் நிறைவேற வேண்டும் என்ற நம்பிக்கையோட இந்த ஆண்டை வழியனுப்பி புதிய ஆண்டை எதிர்பார்க்கும் எதிர்பார்க்கும் புத்தாண்டை, அதாவது புதிய ஆண்டாக புத்தாண்டை எதிர்பார்க்கும் நாளை இந்த நாள் நல்ல நாள், இனிய நாள் என்று எண்ணிக்கொண்டு நம்பிக்கையோட அந்த ஒளி பிறக்கக்கூடிய காலங்களை எதிர்நோக்கி ஒளிமயமான ஒரு எதிர்காலத்தை நம்பிக்கையோடு எதிர்பார்ப்போம் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.